எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் டோரா இவாஞ்சலின். நான் இப்பொழுது நாலாவது வகுப்பு படிக்கின்றேன். புக்கின் தலைப்பு எலிக்கும் பூனைக்கும் கல்யாணம். இந்த புக்கின் எழுதியவர் முனைவர் மரிய தெரேசா அவர்கள். புக்கின் தலைப்பு குதிரை கொம்பு. குதிரை குட்டி குதிரை குட்டி அவங்க அம்மா கிட்ட காட்டை விட்டு ரொம்ப தூரம் போய் குதிச்சு குதிச்சு விளையாடி நின்றுச்சான். அப்போ ரெண்டு பேரும் பேசினே நடந்து இருந்தாங்களாம். ரெண்டு பேர் பேசினே நடந்து இருந்தாங்களா. நடந்துனே குதிரைக்கு கொம்பு கொம்பா அப்படின்னு அப்படின்னு யோசிச்சான். யோசிக்க யோசிக்க அது பயம் வந்து ரொம்ப ரொம்ப ஆயிடுச்சான். பதி பயம் ரொம்ப அதிகரிச்சுதான். பயம் ரொம்ப அதிகரிச்சுச்சான். ஐயையோ குதி எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப யோஸ் யோசனையா இருக்கே அப்படின்னு யோசிச்சுதான். அப்புறம் அது நக கா காட்டை நோக்கி செல்லாம நகரத்தை நோக்கி செஞ்சிச்சான். நகர நகரத்தை நோக்கி செஞ்ச உடனே குழந்தைகள் வந்து உற்சாகமா கைத்தட்டி சிரிச்சுன்னு இருந்தாங்களாம். அப்புறம் அது குதிரை மேலே ஏறி ஓடு ஓடுன்னு சொன்னாங்களாம். அது ஓ அது ஓடி ஓடி ரொம்ப களைப்பாயிடுச்சான். அப்புறம் அது அது வந்து கீழே விழுந்துச்சான். பசங்களும் கீழே விழுந்துட்டாங்களாம். அதுக்கு ரொம்ப கோவம் வந்த உடனே நாலு சாத்து சாத்துனாங்களாம். நாலு சாத்து சாத்தின உடனே அது ரொம்ப ஓடி போய் ரொம்ப களைப்பா பசியோட இருந்துச்சான். அப்புறம் அங்கே இருக்கிற கா அங்கே இருக்கிற நகரத்துல நிறைய நிறைய பூச்சிகள் அப்புறம் செடி அப்புறம் செடி அது மாதிரிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் சரி சாப்பிட்டு நான் அங்கேயே இருந்துச்சு. அப்புறம் அங்கே ஒரு ஜெல் ஜெல்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்ட உடனே சத்தம் கேட்ட உடனே அங்கே அங்கே ஒரு வண்டி வந்துச்சு. அது ரெண்டு வண்டி இருந்துச்சு. அதில் ஐயையோ குதிரைக்கு கொம்பே இல்லையே, ஐயையோ நாம தான் தப்பா நினச்சிட்டோம் அப்படின்னு சொல் அப்படின்னு யோசிச்சுதான். ஏன் முட்டாவா முட்டாளா இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிச்சான். முட்டாளா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். அப்படியே நகரத்தை நோக்கி நகரத்தை நோக்கி செல்லாம அவங்க காட்டுக்கு போ அவங்க காட்டுக்கு நடந்து போயிட்டே இருந்துச்சான். அப்புறம் சொல்லிச்சு அப்படின்னு யோசிச்சுது, அம்மா நான் அம்மாட்ட சொல்லுவேன், நான் நான் காட்டு நான் வந்து நகரத்தை நான் நான் நகரத்தை நோக்கி செஞ்சிட்டேன், ஆனால் நீங்கள் அன்ப அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்களாம்.
நகரத்தை நோக்கி செல் செல்லனா அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னீங்க, அதனால நானும் தப்பான வழியில போயிட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிச்சு குதிரை. அப்புறம் வந்து பொய் சொல்லக்கூடாது சொல்லிச்சு. அது வந்து அஹ், யோசிச்சுது, பொய் சொல்லி மொ- மொட்டாளா கூட இருக்கலாம், ஆனா பொய் சொல்லக்கூடாது, அம்மா கிட்ட பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் அம்மா வீட்டுல சாப்பாடுலாம் வச்சிருக்குமாங்க, குடு குடுன்னு ஓடிச்சான். நன்றி.